இன்றைக்கு நம்ம தியானிக்க போற தலைப்பு, காட்சிகள் வழியாக இறைமகனோடு நம்மை இணைக்கும் அன்னை மரியா. கிறிஸ்தவர்களுடைய வரலாற்றிலையும் விசுவாசத்திலையும் அன்னை மரியாவோட காட்சிகள் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. கடவுள் அன்னை மரியாவை ஒரு கருவியா பயன்படுத்தி இன்றளவும் நம்ம உலகத்தோட ஒரு தொடர்பு கொண்டிருக்காரு இந்த காட்சிகள் வழியாக. ஆனா ஏன் அன்னை மரியா? இறைவனுடைய தாய் அன்னை மரியா அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம உறுப்பினரா இருக்கிற இந்த மொத்த திருச்சபையும் இயேசுவினுடைய உடல் அப்படின்னு சொல்றோம். அப்போ இயேசுவினுடைய தாயான அன்னை மரியா இந்த உடல்னு சொல்லப்படுற திருச்சபைக்கும் தாய் அவங்கதான். அதனாலதான் அன்னை மரியா திருச்சபையின் தாய் அப்படின்னு ஒரு நாளையே நம்ம சிறப்பிக்கிறோம். இப்படி அன்னை மரியா பல இடங்கள்ல காட்சி கொடுத்து ஒரு தாயா இந்த கடமைய நம்ம திருச்சபைக்கு ஆற்றிட்டு வராங்க. அது என்ன அப்படின்னா, இந்த திருச்சபையை நல்வழிப்படுத்தி நம்மளோட விசுவாசத்தை உறுதிப்படுத்துறது தான் ஒரு தாயா அன்னை மரியா அந்த காட்சிகள் மூலமா நமக்கு செஞ்சுட்டு வராங்க. காட்சி ஆலயம் அப்படின்ன உடனேவே நம்ம மனசுக்கு உடனே நெருக்கமா தோன்றுறது வேளாங்கண்ணி மாதாவுடைய கோயில் தான். அந்த இடத்துல போய் நின்ன உடனே நம்ம மண், நம்ம மக்கள் மத்தியில மாதா காட்சி அளிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நினைக்கும் போதே நம்ம விசுவாசம் பல மடங்கு பெருகுது. நம்ம மட்டும் இல்ல, அந்த இடத்துக்கு போற மற்ற மதத்தை சேர்ந்த சகோதரர்களோ இல்ல மற்ற சபையை சேர்ந்தவர்களோ அவங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களையும் அற்புதங்களையும் பகிர்ந்துக்கும் போது நம்மளுடைய சந்தோஷம் இன்னும் பல மடங்கு பெருகுது. 2000 ஆண்டுகளா இந்த உலகத்துடைய பல்வேறு பகுதிகள்ல மாதா பல்வேறு பரிமாணங்கள்ல காட்சி கொடுத்துட்டு தான் வராங்க. ஒவ்வொரு இடத்துல காட்சி கொடுக்கும் போதும் அந்த ஊர் பெண்மணி போல ராணியை போல காட்சி கொடுக்கறத நம்ம வரலாற்றுல பார்த்துட்டு தான் வரோம். இப்படிப்பட்ட இந்த காட்சிகள் பல காட்சிகள் இருக்கு நம்ம வரலாற்றுல. ஆனா அங்கீகரிக்கப்பட்ட ரொம்ப பிரசித்தியான காட்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 26 காட்சிகள் இருக்கு. அதுல ஒரு காட்சி எடுத்து நம்ம பேச ஆரம்பிச்சாலும் இந்த நாள் பூரா நம்ம பேசிக்கிட்டே போலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதனால குறிப்பா சில காட்சிகள் மட்டும் எடுத்து அதுல இருக்கிற முக்கியமான கருத்துக்கள் மட்டும் என்னென்னு பார்ப்போம். இப்ப காட்சி அப்படின்னு நம்ம சொல்லும் போதே முதல்ல தோன்றின காட்சி எது, மாதா எங்க முதல் முறையா காட்சின்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிபி 40ல, அதாவது யாகப்பருக்கு. யாகப்பர் ஸ்பெயின் நாட்டுல இருக்காரு. அங்க அவருடைய மறைபரப்பு பணியில இருக்காரு. அங்க நிறைய கஷ்டங்கள் வருது, தடைகள் வருது. அப்ப அவர் ஜெபிச்சுட்டு இருக்கும் போது 1000 வானதூதர்களுக்கு மத்தியில அவங்க புடைசூழ மாதா அந்த இடத்துக்கு காட்சி கொடுத்து அவரை தேற்றி அவருக்கு பயங்கரமா தெம்பு கொடுத்ததா அவர் எழுதியிருக்காரு. இப்போ இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கிபி 40ல இன்னும் மாதா உயிரோட தான் இருக்காங்க. அவங்க எருசலேம்ல தான் இருக்காங்கன்னு யாகப்பருக்கு நல்லாவே தெரியும். ஆனா ஸ்பெயின் நாட்டுல இருக்கிற இவருக்காக அந்த இடத்துல வந்து காட்சி கொடுத்திருக்காங்க. இது நடந்தது கிபி 40 இருந்தாலும் கிட்டத்தட்ட 1700 ஆண்டுகளுக்கு அப்புறமா பாப்பரசர் கிளெமெண்ட் தான் இதை வந்து ஒரு காட்சியா அங்கீகரிச்சு தூண் மாதா அப்படிங்கிற பேரையும் அங்கீகாரப்படுத்தப்பட்டிருக்கு. இது வந்து முதல் முக்கியமான காட்சி. இதுக்கப்புறம் முக்கியமான வரலாற்றுல வர காட்சிகள் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா லூர்து மாதாவோட காட்சி. லூர்து நகர்ல பெர்னதெத் அப்படிங்கிற ஒரு சின்ன பிள்ளைக்கு தான் மாதா காட்சி கொடுக்குறாங்க. இந்த காட்சி ஒரு காட்சி கிடையாது, அடுத்தடுத்து 18 காட்சிகள் மாதா தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வராங்க. நம்ம முதல்ல பார்த்தோம்னா இந்த காட்சியில பெர்னதெத் மட்டும்தான் இருக்காங்க. அப்புறம் ஒரு சிலர் இதுல சேர்றாங்க. ஆனா 18வது நாள் கிட்டத்தட்ட 10,000 பேர் இந்த காட்சியில பங்களிச்சு மாதா கிட்ட ஜெபிச்சிருக்காங்க. இந்த காட்சியோட முக்கிய அம்சம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இந்த காட்சியில தான் மாதா நாமே அமல உற்பவம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாவிகளுடைய மனமாற்றத்திற்காக ஜெபியுங்கள் அப்படிங்கிறதையும் மாதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போற முக்கியமான காட்சி ஃபாத்திமா நகர்ல நடந்த காட்சி. அங்க நம்ம ஃபாத்திமா மாதா அப்படின்னு நம்ம சொன்னாலுமே அங்க ஜெபமாலை மாதாவா மாதா தோற்றம் அளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஜெபமாலை ஜெபியுங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது 6 காட்சிகளா கொடுக்கப்படுது 3 சிறுவர்களுக்கு. இதுல 6வது நாள் ரொம்ப முக்கியமான நாள். அந்த காட்சியை பாக்குறதுக்காக கிட்டத்தட்ட 30,000த்துல இருந்து 40,000 பேர் வந்ததா சொல்றாங்க. பின்பு அதை பத்தி அதிகமா இன்னும் விசாரிக்கும் போது குறைஞ்சபட்சம் 1,00,000 பேர் அந்த இடத்துல கண்டிப்பா இருந்திருக்கணும் அப்படின்றதும் வரலாறு சொல்லுது. இந்த 6ஆம் நாள் மாதா மட்டும் இல்லாம மாதா கூட சூசையப்பரும் குழந்தை இயேசுவை கையில தாங்கியவரா காட்சி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த நாள் அன்னைக்குதான் மிராக்கிள் ஆஃப் the Sun, அதாவது சூரியனுடைய அற்புதம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு முக்கியமான நிகழ்வும் நடந்திருக்கு. இதுல என்ன ஆயிருக்குன்னா, அங்க பாத்துட்டு இருந்த மக்கள் அனைவருக்கும் முன்னாடி சூரியன் உலகத்துக்கு ரொம்ப கிட்ட வர மாதிரியும், சூரியன் வந்து அது இடத்துல இருந்து இடம் பெயர்ந்து கொஞ்சம் அசைந்தாடுற மாதிரியும், சூரியன்ல இருந்து பல வண்ண கதிர்கள் வர மாதிரியும் பல மக்கள் பார்த்து அந்த சாட்சியை பகிர்ந்திருக்காங்க. இந்த சாட்சி பெரிய அளவுல அங்கீகரிக்கப்படலை அப்படின்னாலும் இன்றளவும் பேசப்படுற ஒரு முக்கியமான சாட்சி. அது மட்டும் இல்ல, அன்றைய ஆயர் இது நம்பிக்கைக்கு உரியதுன்னு சொல்லி இதுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த காட்சியில என்னன்னு பாத்தீங்கன்னா, இது நடந்தது 1917ல, அதாவது இரண்டாம் உலக போருக்கு ரொம்ப நெருக்கத்துல நடந்திருக்கு. அதனால இந்த காட்சியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாதா அந்த போரை பத்தியும் முன்குறித்து சொன்னாங்க அப்படின்னும், நீங்க நல்லா ஜெபிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த போருடைய சேதங்களை நம்ம ரொம்பவே குறைக்கலானும், போருக்கு அப்புறமா கண்டிப்பா அமைதி நிலவும், அதனால அதுக்காக கண்டிப்பா நீங்க ஜெபிங்க, இது நடக்கும் அப்படின்னு சொல்லி மாதா முன்னறிவித்ததும் நம்ம வரலாற்றுல பாக்குறோம். அதனாலதான் பாத்திமா மாதாவுடைய இந்த காட்சி ரொம்ப ரொம்ப வரலாற்றுல ஒரு முக்கியமான காட்சியா பேசப்பட்டு வருது. அடுத்து நம்ம ரொம்ப அதிகம் கேட்காத ஒரு காட்சி, ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு காட்சி என்னன்னு பார்த்தோம்னா, மெக்சிகோல இருக்கிற குடாலுபே அப்படிங்கிற ஒரு இடத்துல மாதா காட்சி கொடுத்தது. இதை குடாலுபே மாதா அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா யுவான் அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு சாதாரண லே பர்சன் தான். அவர் அப்பதான் மனம் மாறி கிறிஸ்தவத்துக்குள்ள வந்திருக்காரு. அவருக்கு மாதா காட்சி கொடுக்குறாங்க. அவருடைய தூய்மையை பார்த்து அவருக்கு மாதா காட்சி கொடுக்குறாங்க. இது அவர் ஆயர்கிட்ட போய், அங்க இருக்கிற ஆயர்கிட்ட போய் சொன்னா அவர் நம்பல. அதனால ஆயர் நம்பும்படி எனக்கு ஒரு அற்புதத்தை நீங்க கொடுங்க மாதாவே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாதா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த இடத்துல மெக்சிகோல அப்போ பூக்கவே பூக்காத ஒரு விதமான ஒரு ரோஜா மலரை அங்க பூக்க வச்சு அந்த மிராக்களை அவருக்காக கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப பிரசித்தியா பேசப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு காட்சி தான் இந்த குடாலுப்பே மாதாவுடைய காட்சி. இந்த மாதிரி பல காட்சிகள் நம்ம வரலாற்றுல பார்த்தோம்னா நிறைய காட்சிகள் இருக்கு. சரி, இந்த காட்சி எப்படி நம்மள ஆண்டவரோட இணைக்குதுன்னு நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு இடத்துலயும் மாதா காட்சி கொடுக்கும் போது அந்த இடத்துல பெரிய மாறுதல்கள் ஏற்படும். நிறைய பேர் ஆண்டவரை நோக்கி வருவாங்க. பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். நோயாளிகள் பல பேர் குணமடைவாங்க. பல இடங்கள்ல இருந்து மக்கள் அந்த இடத்துக்கு வந்து ஒன்றுபட்டு அவங்க நம்பிக்கையை அறிக்கையிடுவாங்க. அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய ஆலயங்கள் எழுப்பப்படும். கிறிஸ்தவ விசுவாசங்கள் இன்னும் வேரூன்றி நிற்கும். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, லூர்து மாதாவோ ஃபாத்திமா மாதாவோ ஏன் நம்ம வேளாங்கண்ணி மாதாவோ இல்லாத ஒரு கிறிஸ்துவ வரலாறை நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு நம்மளோட ஒன்றரை அதெல்லாம் கலந்துருக்கு இல்லையா? அதுதான் இந்த காட்சிகளுடைய மகத்துவமே. அது மட்டும் இல்லாம மாதா முக்கியமா இந்த காட்சிகள்ல சொல்ற கருத்துக்கள் அப்படின்னு நம்ம பார்த்தாலும், பாவிகளுக்காக ஜெபியுங்கள், பாவிகளுடைய மனமாற்றத்துக்காக ஜெபியுங்கள், அது மட்டும் இல்லாம குருத்துவத்துக்காக ஜெபியுங்கள் அப்படின்னு மாதா சொல்லியிருக்காங்க. வருந்துங்கள், வருத்தப்படுங்க, உங்க பாவத்தை அறிக்கையிட்டு அதுக்காக மன்னிப்பு கேளுங்கன்னு ஒவ்வொரு இடத்துலயும் மாதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜெபமாலை ஜெபியுங்கள்னு சொல்றதோ, முக்கியமான வெளிப்படுத்துதல்கள் கொடுக்கறது, அதாவது நாமே அமல உற்பவம், அப்புறம் நானே விண்ணகத்துடைய ராக்கினி அப்படின்னு சொல்றது, இது எல்லாமே அப்பாரிஷன்ஸ்ல தான் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இன்றளவுக்கும் நம்ம மனசுக்கு நெருக்கமா இருக்கிற நிறைய ஹோலி ஆர்டிகல்ஸ், புனித பொருள்கள், அதாவது ஜெபமாலையா இருக்கட்டும், உத்திரியமா இருக்கட்டும், மாதாவுடைய மிராக்குலஸ் மெடல் அப்படின்னு சொல்லப்படுற சின்ன சுரூபமா இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளுக்கு அப்பாரிஷன்ஸ் வழியா, அதாவது காட்சிகள் வழியா கொடுக்கப்பட்டதுதான். இது நமக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கு, நம்ம விசுவாசத்தை உறுதிப்படுத்தவும் செய்யுது. இன்றைய நாளுடைய கருத்தை நம்ம முடிக்கிறதும் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான காட்சியில தான் முடிக்கிறோம். 16ஆம் நூற்றாண்டுல போர்ச்சுகல்ல சேர்ந்த அருட்சகோதரி மரியானா அப்படிங்கிறவங்களுக்கு மாதா காட்சி கொடுக்குறாங்க. ஒரு நாள், 2 நாள், பல மாதங்கள் கிடையாது, 40 வருடங்களா வெவ்வேறு காலகட்டங்கள்ல மாதா இவங்களுக்கு காட்சி கொடுத்துட்டு வராங்க. இந்த மாதாவுக்கு கொடுக்கப்படுற பேர் என்னன்னா our lady of good event அப்படின்னு சொல்லி பேர் கொடுக்குறாங்க. இந்த மாதா பல காட்சிகள் இந்த அருட்சகோதரிக்கு கொடுத்துட்டு வராங்க. அந்த காட்சிகள்ல பல விஷயங்கள் சொல்றாங்க, பல ப்ராஃபசிஸ மாதாவே சொல்றாங்க. வரும் காலங்கள்ல கிறிஸ்தவம் என்னென்ன சவால்களை சந்திக்கும், உலகம் என்ன பாவ சீர்கேடுல போய் விழும், திருமணம் என்னும் அருட்சாதனத்துல எவ்வளவு பிரச்சனைகள் வரும், குருத்துவத்தை சார்ந்தவங்க எவ்வளவு கஷ்டங்களை சந்திப்பாங்கன்னு பல விஷயங்களை மாதா முன்னுரைக்கிறாங்க. இன்றளவும் அது நடந்துகிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க இந்த அருட்சகோதரியோட மரண வேலை நெருங்கும் போது அந்த நேரத்துல மாதா ஒரு காட்சி இவங்களுக்கு அளிச்சு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த உலகத்துல இருக்க மனுஷங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்தை அதனுடைய அருமையை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எவ்வளவு நலமா இருந்திருக்கும், எவ்வளவு அவங்க ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்கன்னு சொல்லி மாதா ரொம்ப வருத்தப்பட்டு தனக்கு ஒரு காட்சி கொடுத்ததா அந்த அருட்சகோதரி அவங்களுடைய வரலாற்றுல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அதே தான் வச்சு அதை தான் கருத்தா வச்சு நம்ம இந்த நாளை நிறைவு செய்யணும். என்ன அப்படின்னா, நமக்கு இந்த பூமியில கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நாட்களுடைய நேரத்துடைய அருமையை நம்ம புரிஞ்சுக்கிட்டா அது எவ்வளவு நலமா இருக்கும். ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிற இந்த நேரத்தை சரியா பயன்படுத்தி ஆண்டவருக்கு உகந்த செயல்களை நம்ம செய்யும் போது நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் எவ்வளவு நல்லா இருக்கும், இந்த உலகம் எவ்வளவு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம லூர்து நகர்ல மாதா காட்சி கொடுக்கவும் மாதா சொன்ன விஷயங்கள்ல ஒரு விஷயம், இவ்வுலகத்துல என்னால உனக்கு சந்தோஷத்தை உறுதியா கொடுக்க முடியாது, ஆனா மறு உலகத்துல உன்னுடைய சந்தோஷத்துக்கு என்னால உறுதியான வாக்களிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதேதான் இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம கொடுக்கப்பட்டிருக்க நேரத்தை சரியா ஆண்டவருக்காக நம்ம பயன்படுத்தணும்னா மறு உலகத்துல கண்டிப்பா நமக்கு பெரிய பெரிய பலன்களை ஆண்டவர் தருவார். மரியே வாழ்க.